அதாவது கேள்வி ஞானம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா kanni பெண்கள் கிட்ட இருக்கும்.
kanni
நிறைய பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணி திருமணம் பண்ணுறதெல்லாம் யார் அப்படின்னா kanni பெண்களாக இருப்பாங்க.
kanni ராசியா தான் இருக்கும்.
நான் தான் உனக்கு வந்து இன்ன வரைக்கும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நீ போகிற இடத்துல போய் பட்டாதான் தெரியுன்ற அளவுக்கு திட்டு வாங்குவாங்க. அண்ட் அதான் சொல்கிறேன், ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டானு 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்காருக்கு என்ன வேணும், குழந்தைக்கு என்ன வேணும், ஒரு நாள் கூட ரெஸ்ட் கிடைக்காதுங்க அப்படின்ற அளவுக்கு பையன்தான் வேணுன்ற அளவுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்னன்னே தெரிலங்க, ஒரு பெருசாக முதர்ந்த ஒரு ஈர்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்குலாம். கண்டிப்பாக இவங்கெல்லாம் அதிபுத்திசாலி, ஏதாவது ஒரு ஸ்கில்லை வச்சுட்டு ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுத்துட்டு அது மூலமாக ஏர்ன் பண்ணுவாங்க. அதுவும் கலைநயம், ஐயோ அடிச்சுக்கவே முடியாதுங்க.
kanni ராசிக்காரர் பெண்களுடைய குணநலங்கள் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களுடைய குணங்கள் என்ன மாதிரி இருக்கும் மேம்?
நிச்சயமா மேம். அதாவது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடியது kanni. இங்கே வந்து புதன் தான் உச்சமடைகிறாரு, இங்கே வந்து சுக்கிரன் அப்படின்ற பிறகு நீச்சமடையுது. ஸோ இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க இந்த பெண்கள்லாம் அப்படின்னா அதிபுத்திசாலி, நிறைய படிச்சிருப்பாங்க, நல்ல அறிவான பிள்ளைகளா இருப்பாங்க. அதாவது கேள்வி ஞானம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா kanni பெண்கள் கிட்ட இருக்கும்.
kanni
கேள்வி ஞானம்ன்றது அளவில்லாதது. நிறைய பேருக்கு இந்த kanniயில பிறந்தவங்களுக்கு இந்த அப்பாவினுடைய அன்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமாவே இருக்கும். அதாவது எப்படி எங்களை வளர்க்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படிலாம் வாழணும்னு நினச்சதெல்லாம் எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாரு அப்படின்வாங்க. என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுக்கிரனோட வீடாக வரும். காலபுருஷனுக்கு அது 7ஆம் பாவம். ஸோ இந்த 2ஆம் இடம்ன்றது குடும்பம், வாக்குதனம் எல்லாத்தையும் குறிக்குது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இவங்களுக்கு நிறைய பேருக்கு kanniயில பிறந்தவங்க முக்கால்வாசி லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு 7ஆம் இடமா வருது காலபுருஷனுக்கு. இங்கே தான் சுக்கிரனோட வீடு. நிறைய பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணி திருமணம் பண்ணுறதெல்லாம் யார் அப்படின்னா kanni பெண்களாக இருப்பாங்க.
kanni ராசியா தான் இருக்கும்.
முக்கால்வாசி பேருக்கு வந்து அந்த திருமண வாழ்க்கைன்றது பிடிச்சி பண்ணணும். லவ்ல போய் மாட்டுறவங்களும் இவங்க தான், லவ்ல வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக பிரிவினை பார்க்குறவங்களும் இவங்க தான். அந்த லவ்க்காக உயிரையே கொடுத்து பெரிய அளவில் வீட்டில் பஞ்சாயத்து பண்ணி அம்மா அப்பாவை சாக்ரிஃபை பண்ணி நான் பண்ணுறேன்ற அளவுக்கு போகிறதும் அதுதான். வீட்டில் நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இவங்க லாக் ஆவாங்க. அந்த ஒரு நிலை மட்டும் பார்த்துக்கணும். எல்லா பெண்களுக்கும் சொல்கிறதுல ஒரு சில பெண்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் அமைகிறது பார்க்க முடியுது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு அன்பு ஏக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த 2ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து நீச்சம் அடையுது.
கண்டிப்பா.
அதனால தான் அப்பா வந்து அந்த திருமணத்தின் போது அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒத்து வராமல் போகிறது. அப்பா விதத்து கல்யாணம் பண்ணுறாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து மேரேஜில் ஏதாவது பிரச்சனை வந்து நிற்கிறது, இந்த மாதிரிலாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா kannirasi பெண்களுக்கு இருக்கும்.
kanni ராசிக்காரர்கள்.
ஏன்னா இந்த உங்களுடைய 2ஆம் இடம் எடுத்துட்டோம் அப்படின்னா, kannirasi எடுத்துட்டோம் அப்படின்னா 2ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் வந்து நீச்சமடையக்கூடிய இடமா இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு சனியினுடைய உச்சமடையக்கூடிய இடமா இருக்கும். இவங்கெல்லாம் எப்போ ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய குடும்பத்தை நான் வந்து முன்னுக்கு நிறுத்தணும், என்னோட விரும்பின ஒரு கணவரை வந்து நான் வாழ்க்கையில் இன்னார் பொண்ணு இப்படி நான் வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டணுங்கிற நிலை உங்களுக்கு பொறுப்பு வரும். அது வரைக்கும் வீட்டில் வந்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு வந்தேங்க, ஆஃபீஸ் போனேங்க, தூங்கினேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க.
ம்.
வீட்டில் அம்மா திட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. வேலை பார்க்குற, படிக்கிற, சம்பாதிக்கிற, சரி, வீட்டு வேலை ஏதாவது உனக்கு தெரியுதா, உன் ட்ரெஸ்ஸை வந்து உனக்கு துவைக்க தெரியுதா, அதெல்லாம் நீ விடுமா, எனக்கு வரவன் பார்த்துப்பான், அவன் பார்த்துப்பான், நான் ஏம்மா கவலை பண்ணுற அளவுக்கு பேசுவாங்க.
அங்க போய் பாத்துக்கிறேம்மா.
நல்லா வைக்கான பேசுவாங்க. நீ எல்லாம் வாதாடுறதுக்கு தான் லாய்க்கு, நீ எல்லாம் லாயருக்கு படிக்க வேண்டிய ஆளுமா, என்கிட்ட மாட்டின்னு முழிக்கிறன்ற அளவுக்கு அம்மா புலம்புவாங்க.
பட்டாதான் தெரியும் அப்படி.
நான் தான் உனக்கு வந்து இன்ன வரைக்கும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நீ போகிற இடத்துல போய் பட்டாதான் தெரியுன்ற அளவுக்கு திட்டு வாங்குவாங்க. நிறைய பேர் திட்டக்கூடிய தன்மைகள் இருக்கும். அண்ட் அதான் சொல்கிறேன், ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்த பொண்ணு, எங்கள் லீவ் விட்டால் சரிங்க, ஆஃபீஸ் லீவு நான் வந்து 10 மணிக்கு தான் வந்திருப்பேன், எனக்கு பெட் காஃபி கொண்டு வந்து எங்கள் அம்மா கொடுத்துடணும், இந்த அளவுக்கு ரூல்ஸ் பேச பிள்ளை தான். டானு 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்காருக்கு என்ன வேணும், குழந்தைக்கு என்ன வேணும், ஒரு நாள் கூட ரெஸ்ட் கிடைக்காதுங்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா kanni பெண்களாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இது வந்து 6ஆம் இடம். 6ஆம் இடம்ன்றது உங்களுக்கு ரணம் ருணம் ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு 2ஆம் இடம் வந்து 7ஆம் இடம்ன்றது கலத்திரம். அந்த கலத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்த ரொம்ப கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே வந்து இந்த கன்னியில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, லவ் மேரேஜ் பண்ணிக்கிறதும் சரி, அந்த திருமணம் வரைக்கும் பேசுகிறதா இருக்கட்டும், ஆஃப்டர் மேரேஜ் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒன்று அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து திருமணம் பண்ணாலும் சரி, எதிர்பார்ப்புகள் ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை குறைச்சிக்கிறது நல்லது. இவங்க ரொம்ப ஓவர் எதிர்பார்ப்பு வைப்பாங்க, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ்
அது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குள்ள லைஃப்பில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் போயிடும். ஏன்னா அங்கே சூரியன் அப்படிங்கிறது நீச்சம் அடையிறது இல்லையா. ஸோ சூரியன் நீச்சம் அடையிறதுனால எதிர்பார்ப்புகள் இருந்தது அப்படின்னா பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு வந்து அந்த குழந்தைக்கு அப்புறம் அவ்வளோ லவ் பண்ணி அடம் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த பையன் தான் வேணுன்ற அளவுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்னன்னே தெரிலங்க, ஒரு பெருசாக முதர்ந்த ஒரு ஈர்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் உங்களுக்குலாம். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப பிஸியாகிடுவாங்க. ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு நான் சம்பாதிக்கணும், இந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தான நிலையில் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ்லேயே இருப்பாங்க. ஸோ இந்த ஆஃப்டர் மேரேஜ் வந்து குழந்தை இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லவ்வுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்படுவோம், அந்த லவ் எங்கே இருக்குது அப்படின்ற அளவுக்கு தேடுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
தேடுற அளவுக்கு இருக்கும்.
ஸோ இவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஒரு டச் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு லவ் இருக்கணும், ஒரு கேர் இருக்கணும், அந்த எப்போ நீ எப்படி என்னை பார்த்தியோ அதே மாதிரியே இரு அப்படின்றத எதிர்பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு வரும்போது நம்ம மாறுவோம் இல்லையா. ஸோ இவங்களுக்குலாம் எதில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் அப்படின்றப்போ இந்த எதிர்பார்ப்புகளால தான் பிரச்சனை வரும்.
எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் கில்ஸ் மோர் அப்படின்ற மாதிரி தான்.
நான் எங்கள் அப்பா வீட்டில் எப்படி இருந்தேன் தெரியுமா, உன்னை கட்டிட்டு வந்து நான் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன் தெரியுமா அப்படின்ற அளவுக்கு நிறைய, எப்படி அவங்க அப்பாவுடைய பேச்சு புகழ் இல்லாமல் அவங்களுடைய நாள் போவே போகாது. அவங்களுடைய நிலைகளில் ஏதோ ஒரு வகையில் அந்த ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா kanniயில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு.
இந்த மாதிரி kannirasi பெண்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு கிஃப்ட்ஸோ இல்லை என்ன மாதிரியான இடத்துக்கு கூட்டு போயிட்டு சமாதானம் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
பொதுவாக வந்து இவங்களை வந்து அவங்க பிறந்த வீட்டை வந்து திட்டாமல் இருக்கணும், அது வந்து முதல் ப்ளஸ்ஸாக எதிர்பார்ப்பாங்க. இன்னொன்று அவங்க அவங்களுடைய கெரியரில் அவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்கன்றதை அப்ரிஷியேட் பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். இவங்களுடைய அதாவது நான் எவ்வளோலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இவங்க அவங்களுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க லவ்வை வந்து சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அடிக்கடி வந்துட்டு I love you சொல்கிறது, ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரிவீல்.
நல்லா சாப்பிடவும் செய்வாங்க. தனக்கான விஷயங்கள் ஏதாவது தான் விரும்பினதை உடனே செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது செய்யலைன்னா கோவம் வந்துடும். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க விரும்பணும்னு நினைக்கிற விஷயத்த உடனே
அது மனசுல நினைக்கிற ஒரு விஷயத்த வந்து கணவர் கொடுத்துடணும்னு எதிர்பார்க்குற ஒரு பர்சன்.
என் மனசும் நீ படிச்சிருக்கேல, அப்போ நான் என்ன நினைப்பேன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
ஸோ அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வந்து ஒரு கனெக்டடில் போகிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னி ராசி பெண்கள் தான்.
கன்னிராசி
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்துட்டு இவங்களுமே வந்து ஒரு நேச்சுரல் லவர் தான். நிறைய வந்து நேச்சுரலாக இருக்கிற இடத்துக்கு போகிறது, ரொம்ப ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஆடை ஆபரணம் சேர்க்கறதெல்லாம் விட எனக்கு இந்த ஆடை ஆபரணம் அது அப்பாற்பட்டது சரியா, ஆனால் நீ வந்து எனக்கான ஒரு கௌரவம், அந்தஸ்து, அதை கொடு, மரியாதை கொடு, எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
விட்டு கொடுக்காம இருக்கணும்.
நான் எங்கள் அப்பா கூட நான் தூக்கி போட்டு வந்தேன்ல உனக்காக, அந்த மரியாதை நீ எனக்கு கொடுத்துருக்கியா, இதை எதிர்பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மரியாதை அப்படிங்கிறது ஒரு விஷயத்தையும் சரி, இவங்க எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்ன்ற வார்த்தையை அவங்ககிட்ட முன் வச்சிங்கனாலே சரி, அவங்க ரொம்ப சூப்பரான ஆள் தான். இன்னொன்று natural lovers.
Super ma'am.
So நேச்சுரலான பிளேஸ்க்கு அடிக்கடி போகிறது
So கன்னி ராசிக்காரர்களுக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு நேச்சுரலான பிளேஸ்க்கு கூட்டு போனாலே இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீருன்ற மாதிரி நீங்க சொல்லிட்டீங்களா?
நிச்சயமாக.
அவங்களோட கெரியர் என்ன மாதிரி இருக்கும் மேம்?
பொதுவாக வந்துட்டு கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எழுத்து ஐடி ரிலேட்டட் சம்மந்தப்பட்டது, ஒரு மாதிரி கேரிங்காக கவர்மெண்ட் ஓரியன்டாகவும் எடுத்துக்கலாம், டீச்சிங் சம்மந்தப்பட்டது. கண்டிப்பாக இவங்கெல்லாம் அதிபுத்திசாலி. ஏதாவது ஒரு ஸ்கில்லை வச்சுட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக் கொடுத்துட்டு அது மூலமாக ஏர்ன் பண்ணுவாங்க. படிக்கும்போது சம்பாதிக்கிற பிள்ளைங்களாம் யாராக இருப்பாங்கன்னா இவங்களாம் தான் இருப்பாங்க. படிக்கும்போது நான் வந்து காலேஜ் போவேங்க, ஈவினிங் டைமில் டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு அது வந்து ப்ரொஃபஷனலாகவே அமைஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன்.
ம்.
ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன். இன்றைக்கி எனக்கு ஈவினிங் டைம்லையும் பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். அது இன்ன வரைக்கும் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கு. சில பேர் சொல்கிறதெல்லாம் கேள்விப்படுவோம் இல்லையா?
கேட்டு கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ
படிச்சுக்கிட்டே மார்னிங் ஒர்க்கு, ஈவினிங் அந்த மாதிரி
அது மாதிரி தனக்கான ஒரு ஈவினிங் காலேஜ் படிப்பாங்க, மார்னிங்கில் ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்க.
ஒர்க் போவாங்க.
ஸோ இந்த மாதிரியான ஒரு ரிலேட்டடில் இவங்களுக்கு படிக்கும் காலத்திலேயே வந்து அவங்களுக்கான தனித்திறமை மூலமாக வந்து ஒரு வருமானம் பார்க்குறது யார் அப்படின்னா கன்னிராசி பெண்கள் தான்.
தோழி கன்னிராசிக்காரர்களாக.
அதுவும் கலைநயம், ஐயோ அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணால் கூட அதில் டெக்கரேஷன் ஒரு விஷயம் இருக்குல்ல, பார்த்தோன்னே நமக்கு அந்த ப்ரெசன்டேஷனை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுது.
Yes, presentation.
ஒரு வீடை கூட சரிங்க, வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே கம்மியான பொருளாக தான் இருக்கும், அவ்வளோ பெருசாக.
S,
இவங்க என்னென்னா சுக்கிர நீச்சம், பெருசாக பணம் செலவு பண்ண மாட்டாங்க. கையில் இருக்கிற ஒரு விஷயம், நான் வேஸ்ட்டுன்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை கூட அழகாக டெக்கரேட் பண்ணி அதை அழகாக க்ரியேட்டிவாக பண்ணுறதெல்லாம் யார் அப்படின்னா கன்னி பெண்கள்.
kanni kanni தான். Super super ma'am.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த க்ரியேட்டிவ் அவங்களோட க்ரியேட்டிவ் அச்சீவ், அதாவது க்ரியேட்டிவ்க்கு வந்து நம்ம அவங்கள அப்ரிஷியேஷன் பண்ணணும், அவங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு இருக்கிற நாலேஜை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீ ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு பேம்பரிங்காக கேரிங்காக பேசினா அவங்களுக்கு இருக்கிற திறமை எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துருவாங்க.
Creative தான். First impression is the best impression சொல்லக்கூடியதுக்கு வந்து கன்னி ராசிக்காரர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
Super super.